அதாவது ஆனால் நேற்று வந்து 1,48,00,000 ரூபா வந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு.
அண்ணா, நீங்க முதல்ல லைவ் கையாட்டாங்கப்பா.
இந்த பணம் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தமான பணம் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை ஒரு அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கு. இது குறித்து உங்க பதில் என்னென்ன?
முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டு விதிமுறைகளின்படி நேற்று மாலையோடைய பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. எங்கள் மேலே ஒரு தவறான குற்றச்சாட்டு வந்ததுனால மீடியாக்களுக்கு விளக்கம் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குது.
எப்படி வாங்க.
அதனால் நான் விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அந்த அலுவலகம் வந்து இப்போ ஒரு அதிமுக பிரமுகருடைய அலுவலகம், அந்த கமர்ஷியல் பில்டிங்கு. அதுக்கு கீழே எங்கள் ஒன்றிய செயலாளர் கேண்டிடேட் ஜெயக்குமாரோட ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸுக்கு அந்த வருமானத்துறை ரைடுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க போய் எடுத்த இடம் ஒரு கமர்ஷியல் பில்டிங்கில் ஒரு மாடியில் இருக்க ஒரு ரூமில் 4 நாளாக நாங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் துணை முதல்வரோட பையன் அதிமுக வேட்பாளர் எல்லா பேருக்கும் 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டரு, எஸ்பி, எலெக்ஷன் கமிஷன் பல தடவை புகார் கொடுத்து கேட்கல. ஒரு அதிமுக பிரமுகர் அமரேசன், லோகிராசன் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுற ஒரு நபரோட காம்ப்ளெக்ஸில் எப்படி நாங்கள் போய் பணத்தை போய் அங்கே வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்? ஒன்று, இது வந்து இவங்களே அதிமுககாரங்களே வச்சு சோடிச்சு நடித்த நாடகம். எங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. நிச்சயமாக வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. அதை
4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்கண்ணே. அது நம்ம கட்சியில இருந்து இருக்காங்களா அதிமுக? அவங்க யாருண்ணே? 4 பேர் கைது
4 பேர் கைது செய்யப்பட்டதுக்கு உண்மை. யார் கைது செய்யப்பட்டாங்கன்ற விவரம் எனக்கு வரல. எஃப்ஐஆர் காப்பி வரல. கேட்குறேன், எஃப்ஐஆர் காப்பியும் கொடுக்கல. என்ன விவரம்ன்றது புரியல. இனிமேல் தான் அதை பற்றி விசாரிக்கணும் நான்.
அதிகாரிகளுக்கும் அங்கிருந்த கட்சி பிரமுகர்களுக்கும் தள்ளுமுள்ளாகி மல்லுக்கட்டாயிருக்கு. அதில் போலீஸ்காரங்க காயப்பட்டிருக்காங்க. இதில் வந்து துப்பாக்கி சூடு 4 தடவை வந்து நடந்திருக்கு.
அதான் இவ்வளோ தூரம் ஒரு 150 கோடி பட்டுவாடா பண்ணிருக்காங்க அதிமுக. அப்போல்லாம் துப்பாக்கி சூடு நடத்தலை. இப்போ வந்து என்னத்துக்கு துப்பாக்கி சூடு நடத்துனாங்க, ஏன் தள்ளுமுள்ளு நடந்துச்சுன்னு தெரியல. நான் வந்து விசாரித்தப்ப சொன்னாங்க, அங்கே பணம் இருக்கிறதா நாங்கள் தான் இன்ஃபார்ம் பண்ணோம். வந்து போலீஸு வந்து பணம் எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டாங்க. நீங்கள் எடுக்கிறீங்களா நாங்கள் எடுக்கிறவான்னு கேட்டோம். அப்புறம் தான் அவங்க துப்பாக்கி சூடு பண்ணி எங்களை வெளியேற்றுனாங்கன்றாங்க.
அண்ணா, அப்ப அவங்களே லைட் ஆஃப் பண்ணிட்டு அவங்களே பணம் வச்சாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
இது குறித்து தேர்தல்
நாங்கள் அப்படி லைட் ஆஃப் பண்ணிட்டு இப்படிலாம் பணம் வச்சுட்டாங்கன்ற எனக்கு தெரியாது.
லைட் அவங்க தான் ஆஃப் பண்ண.
ஆனால் பணம் வந்து அந்த காம்ப்ளெக்ஸில் ஒரு முட்டாப்பையோட போய் வைக்க மாட்டேன். அதிமுக அலுவலகத்தில் போய் ஒரு பணத்தை வச்சு எடுப்பாங்களா யாராலும்?
இல்ல, கரெக்டா அவங்க உள்ள வரும்போது லைட் ஆஃப் ஆயிருக்குங்களா? அது காரணம் என்ன?
அது ஆஃப் ஆகி எடுத்திருக்காங்க. அது எதுக்கு ஆஃப் ஆச்சுன்னு தெரியல, என்ன ரீசன்ட்டு தெரியல.
அதிகாரிகள் இது குறித்து உங்கள்கிட்டயோ அந்த அதிமுக கட்சிக்காரங்கிட்டயோ யார்ட்டையும் விசாரணைக்காக உங்கள்கிட்ட எதுவும் அழைப்பு போன்ல அழைப்பு விட்டாங்க?
இது வரைக்கும் கூப்பிடல.
ஆனால் இப்போ வந்து வருமான வரித்துறை வந்து அவங்க வந்து தாக்கல் செஞ்ச அறிக்கையில் வந்து இந்த பணம் அமமுகவுக்கு சொந்தமான பணம், அங்கிருக்க ஒரு நபர் மீது இது குறித்து நாங்கள் வாக்குமூலம் பெற்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது அமமுக பணம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. உங்க பதில் என்னன்னு?
வருமான வரித்துறை திட்டமிட்டு நாடகம் ஆடுதுன்னு நினைக்கிறேன். வேண்டுமென்றே ஒரு நபரை வந்து அப்ரூவலாக மாற்றி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கலாம். எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இது யார் பண்ணிப்பாங்க நினைக்கிறீங்க?
இல்லை ஆனால் இப்போ இது
அதிமுகவோட தோல்வி பயந்தாங்க, அப்புறம் யார் பண்ணியிருப்பா?
சம்மந்தமாக நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்கள் பணம் நீங்கள் உங்கள் இதுலன்றீங்க, உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நாங்கள் புகார் என்ன நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? விசாரணை வரும்போது நாங்கள் சந்திக்கிறோம். அப்பட்டமாக தான் தெரியுது. நீங்கள் இந்த பணத்தை யார் வச்சா, யார் எடுத்தா, அதில் என்ன எவிடன்ஸ்? என்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்ன எவிடன்ஸ் அங்கே இருக்குது சொல்லுங்கள்.
சார், இதனால உங்களுடைய தேர்தல் வியூகம் பாதிக்கப்படுமா சார்?
இங்கே பாருங்கள், வந்துட்டாங்க ஆளுங்க பூரா. எனக்கே தெரியாது, பாவம் வெதியும் போய் நிற்கிறாங்க. என்னங்க இவ்வளவு அராஜகம் பண்ணுறாங்க, எல்லாம் சேர்ந்து உங்களை என்ன இவ்வளவு அடிமை மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்றாங்க.
இல்லை சார், முக்கிய நிர்வாகஸ்தர் மேல எல்லாம் கேஸ் போட்டு 150 பேருக்கு மேலே போட்டிருக்காங்க.
அது எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, 150 பேர் நபர்னு போடும்போது நாளைக்கு பூத்து கமிட்டியில் எங்கள் ஆளுங்க போய் உட்காருவாங்கல்ல போலிங் அன்னைக்கு, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது கூட இப்படி ஒரு 150 பேரை சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேண்டுமென்றே பூத்தில் வந்து எங்கள் ஆளு உட்காந்து வேண்டுமென்றே ஒரு இது இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு எஃப்ஐஆர் போட்டு வச்சுட்டா போய் ஈஸியாக அரெஸ்ட் பண்ணலாம்ல.
இங்கே 148 பூத்து இருக்கு. பூத்து 148.
அண்ணே, அமமுக சார்பில்
அதுக்காகவே இவங்க போலீஸ் வந்து காவல்துறை ஓ பன்னீர்செல்வத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றதை காவல்துறை நிரூபிக்குது.
அண்ணே, AMMK சார்பில் தேர்தல் கமிஷன்ல எத்தனையோ புகார் கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் அந்த புகாருக்கு ஏதாவது எவ்வித நடவடிக்கை உண்டா?
இல்லை, ஒரு நடவடிக்கை தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அன்னை ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறது தான் நடக்குது. தேர்தல் கமிஷனோ போலீஸோ கலெக்டரோ இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. எனக்கு என்னது தேர்தல் நிப்பாட்ட வேண்டிய அவசியம்? எங்களுக்கு என்ன? எங்களுக்கு எதுக்கு தேர்தல் நிப்பாட்ட வேண்டிய அவசியம் என்ன?
தேர்தல் கமிஷன் வந்து உங்க மேலேயோ இல்லை இரட்டை இலை மேலேயோ ஏதோ வழக்கு பதிவு செஞ்சா உங்களுடைய ரியாக்ஷன் எப்படிங்க?
வழக்கை சந்திப்போம் நாங்கள். தெரியல எதுக்கு இப்போ இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு, எதுக்கு தள்ளுமுள்ளு நடந்துச்சு, ஏன் போய் பணத்தை வச்சாங்க? எங்கேயுமே இல்லாமல் ஒரு சம்பவம் ஆண்டி வெட்டியில், அது அதிமுக பிரமுகர் காம்ப்ளெக்ஸில் வர வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஜெயக்குமார் வீட்டிலே என் வீட்டிலே பிடிச்சிருந்தா நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்கிறது பூரா உண்மை. அதிமுக பிரமுகர் அமரேஷ் காம்ப்ளெக்ஸ் அது உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து லோகிராஜனுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு. அந்த பில்டிங்கில் போய் எவனாலும் முட்டா பேண்டாலும் போய் பணத்தை வைப்பானாங்க? முதல்ல வைப்பானா? இது சொல்லுங்கள், ஊடகங்கள் சொல்லுங்கள், மக்கள் யோசிப்பாங்கல்ல. இது திட்டமிட்டு அதிமுக செய்த நாடகம், மக்களுக்கு தெரியுது, அவ்வளோதான்.
இது தொடர்பாக வந்து கைது செய்யப்பட்ட அனைவருமே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் தான் இருக்காங்க. அப்போ என்ன சொல்றாங்க?
என்ன சார் பேசுகிறீங்க?
நிர்வாகி, நம்ம நிர்வாகி.
அதான் நான் சொல்கிறேன், எங்கள் மேலே குற்றச்சாட்டு வரணும்னு தான் போடுறாங்க. அப்போ எங்கள் சம்மந்தப்பட்ட நபர் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் அதிமுக அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இது தொடர்பாக நீங்கள்
அப்போ இது அதிமுக திட்டமிட்ட சதின்றீங்களா?
இதுக்கு தோல்வி பயம்தான் காரணம்ன்றீங்களாண்ணே முழுசா?
திட்டமிட்ட சதி தான் இது. அதிமுக செய்த மிகப்பெரிய மோசமான சதி. ஏற்கனவே ஒரு பாலியல் நம்ம ஒரு தொடர்பாக ஒரு வீடியோ விட்டு ரொம்ப கேவலமாக இவங்க பிஹேவ் பண்ணாங்க ஓபிஎஸ் குடும்பம்.
அதுக்கு
இதெல்லாம் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எஸ்பி எஃப்ஐஆர் இப்படியா போடுறது?
அந்த கேள்விக்கு ஓபிஎஸ் என்ன பதில் சொன்னார்னா, எங்க குடும்பம் இவ்வளவு கீழ்த்தரமா நடக்காது, இப்படி நாங்கெல்லாம் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காரு.
அப்புறம் எதுக்குப்பா விட்டீங்க வீடியோவை?
அவங்க
கீழ்த்தரமாக நடக்காதுன்னு எதுக்கு வீடியோ விட்டீங்க?
உயர்நீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சிருக்கு. உயர்நீதிமன்றம் கடுமையாக
உயர் நீதிமன்றமே கேவலமாக கண்டிச்சிருக்க, சம்மந்தமாக எஸ்பியே கண்டிச்சிருக்க. இது எப்படி நீங்கள் முட்டாள்தனமாக எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொல்லி?
4 வருஷம் கழிச்சு வச்சுருக்காங்க.
என்றைக்கோ நடந்த சம்பவத்துக்கு இன்றைக்கி எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் என்ன?
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அம்மா மக்கள் முன்னேற்றங்களை வைக்கும் போது நாளைக்கு தேர்தல் நடக்கவுள்ள நிலையில இது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. மக்கள் இன்னும் ஸ்பீடு கொண்டு எழுவாங்க, இன்னும் பெர்சன்டேஜ் இது பண்ணுமே தவிர எங்களுக்கு பாதிப்பு இல்லை. அது
இது தவிர வேற ஏதாவது நீங்க ஆட்சியர் சந்தித்து புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்காது? உங்க மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி நீங்க புகார் கொடுக்க வாய்ப்பு இல்லைன்றீங்க, அப்புறம் எப்படி இதை சந்திக்க போறீங்க உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு?
வழக்கு பதிவு செஞ்சால் வழக்கை சந்திப்போம், அவ்வளோதான். நான் இப்போ உட்கார்ந்தது நோக்கமே, நேற்று மாலையோட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. எங்கள் மேலே இப்போ ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்ததுனால தன்னிலை வழக்கத்துக்காக நான் உங்கள்கிட்ட ப்ரெஸ்ஸில் சொல்கிறேனே தவிர மற்ற எந்த நோக்கத்துலையும் நான் வந்து சொல்லலை.
இல்ல, அதிமுக தான் பணம், அதிமுக வைத்த பணம் தான் சொல்றீங்க.
மொத்தம்
அப்படின்ற பேர்ல அதிமுக மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது.
ஏன் சார், நாங்கள் தான் சொல்கிறோம் வச்ச பணம்னு சொல்லி.
இல்ல, அப்ப உங்க வச்ச பணம் வைக்கப்பட்டு உங்க மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டு உருவாக்குறாங்க, அவங்க மேல நீங்க வழக்கு தாக்கல் செய்யலாம், ஏன் புகார் அளிக்க மறுக்கிறீங்க?
இப்போ சரி, அழிச்ச புகாருக்குள்ள என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? நீங்கள் என்னமோ புதுசாக இதை போய் கொடுத்ததுமே ஆக்ஷன் உடனே 150 பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுவாங்களா?
1000 ரூபா ஒரே நேரத்தில் பட்டுவாடா
அது உள்ள டேபிள் கடியில் கிடக்க போகுது அந்த புகார் மனுவை.
2000 1000 ரூபா ஒரே நேரத்தில்.
அது கொடுத்து பிரயோஜனம் இல்லையே.
120 கோடி 13ஆம் தேதி
இப்போ வேலூர் மாவட்டம் மாதிரி தேனி மாவட்டத்தில் எலெக்ஷன் வந்து நிறுத்தப்பட்டா உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
எதுக்கு நிறுத்துறாங்க? நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? என்ன நடந்திருக்கு இப்போ?
இந்த பணம் பிடிக்கப்பட்டிருக்கு, துப்பாக்கி சூடு நடந்திருக்கு.
பணத்தை துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. நடத்துனாங்க திட்டமிட்டு. எதுக்கு சார் துப்பாக்கி சூடு இப்போ?
டம்மி புல்லட் தான் போட்டு.
நீங்க வேட்புமனு தாக்கல் பண்ண அன்னைக்கு கலெக்டர் வந்து நடுநிலையா நடக்கிறாங்க, நடுநிலையா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம் நீங்க. ஆனா இப்போ வந்து நீங்க கலெக்டர் இருக்கிறதாவே தெரியலன்னு சொல்றீங்க.
நீங்கள் ஊடகம் தானங்க, பார்த்துக்கிட்டு தானேங்கிறீங்க. 1000 ரூபா கொடுத்ததை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? சொல்லுங்கள் மக்கள்கிட்ட. என்கிட்ட கேட்குறீங்க? அப்போ அது ஆக்ஷன் எடுத்துருக்கணும்ல. அப்போ
அப்ப மாவட்ட ஆட்சியர் நடுநிலையே இல்லைன்றீங்களா?
ஒரு வீடியோ வைரலாகவே போயிட்டு இருக்கு.
இன்னொரு விஷயம் இல்லை, அதிமுக Tamilnadu முழுக்க பணம் கொடுக்கறது உலகத்துக்கே தெரியுது.
கவிதான்னு ஒரு
அசம்பிளிக்கு 2000, பார்லிமெண்ட்டுக்கு 1000ம்னு சொல்லி இங்கே மட்டும் வினோதமாக ஆண்டி வெட்டிலையும் பெரிய குளத்துலேயும் 1000 1000 கொடுத்துருக்காங்க. நிலக்கோட்டையில் 2000 கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க ஆண்டி வெட்டிலேயே பெரிய குளத்துலேயே அதிமுக டோக்கன் மட்டும் கொடுக்குறாங்களா? அப்போ அது விளக்கணும்ல. நிலக்கோட்டையில் 2000 தாரீங்க, இங்கே எதுக்கு 1000 1000 தாரீங்க? அதெல்லாம் நீங்கள் தேர்தல் கமிஷன் பார்த்துக்கிட்டு பார்க்காம தானே இருக்கீங்க. ஊடகங்களை பேச வெளிப்படுத்தலையே. பயம் உங்கள் ஊடகங்களுக்கு பயம் இருக்கே, சேனலை வந்து மாற்றி போடுவாங்கன்னு சொல்லி பயம் இருக்கே உங்களுக்குமே.
போடியில் கூடனே ஒரு.
வீடியோ ஆதாரம் நிறையா இருக்குங்க. அமைச்சர் பேசினது, இப்போ ஓ பன்னீர்செல்வம் குடும்பத்தில் பணம் 1000 ரூபா கொடுத்தது, நிறைய வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வச்சு என்னங்க கொடுத்து பண்ண போகிறீங்க? இப்போ யார் அரெஸ்ட் பண்ண முடியும் சொல்லுங்கள்? யாராவது எஸ்பி அரெஸ்ட் பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம்.
சபிதா எஃப்ஐஆர்.
அப்ப தமிழகத்துல தேர்தல் கமிஷனே தூங்குதுன்றீங்களாண்ணே?
தமிழகத்தில் மட்டும் இல்லை, அது ஒரு பாடி, அவ்வளோதான். Under the control of central கவர்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும். அப்படி தான் போகுது இப்போ நிலவரம். இது விதிமுறை நல்லா இருக்குது, அந்த விதிமுறையை யாரும் பின்பற்றுறதில்லை.
அப்ப இந்த தேர்தல் நியாயமா நடக்காதுங்களா?
தேர்தல் நியாயமாக தாங்க நடக்கும். நடக்கிற இப்போ சம்பவத்தை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது.
TTV Dinakaran sir இங்கே வந்து இன்னைக்கு வரதா ஒரு தகவல்.
இன்றைக்கி எதுக்கு வர்றாரு? பிரச்சாரம் முடிஞ்சு அப்புறம் இன்னும் இதுக்கு வர்றாரு? என்னங்க?
ஓகேங்க, நன்றி. ஓகே.